என் உயிரினும் மேலான.
சமூக நீதி காவலாளர் ஐயா கலைஞர் அவர்கள். நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு ஐயா கலைஞர் அவர்களுடைய சமூக சேவையை பற்றி, சமூக சேவை அவருடைய சிந்தனைகளை பற்றி நாம் பேச வேண்டும் என்று சொன்னால் இங்கு எனக்கு கொடுக்கப்பட்ட நேரங்கள் பத்தாது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களே, பல நபர்கள் பல விஷயங்களை சொன்னார்கள். சுருக்கமாக ரத்தினமாக ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு நிறைவு செய்கிறேன். வள்ளுவர் சொல்லுவார், மரந்தாங்கி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான் தன் படின். இதிலே வள்ளுவர் இரண்டு விஷயங்களை சொல்லுகிறார். மருந்தையும் சொல்லுகிறார், மருந்து மரமாகி இருப்பவரை பற்றியும் சொல்லுகிறார். இதில் மருந்து என்று சொல்லுபவர் பிறருக்காக வாழக்கூடியவர், அவர் மருந்தாகவும், பிறர் நலன் கருதி தன்னை பற்றி சிந்திக்காமல் முழு சிந்தனையும் பிறரை பற்றி இருக்கக்கூடியவர் மருந்து மரமாகியே விட்டார் என்று வள்ளுவர் சொன்ன அந்த மருந்து மரம் என்ற வார்த்தைக்கு தகுந்த ஒரு நபர் என்று சொன்னால் ஐயா கலைஞர் அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, அதற்கு சிறந்த ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாம் இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அரங்கமே அதற்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி. பெண்கள் அவர்கள் எந்த துறையிலும் முன்வர முடியும், அவர்கள் எல்லா துறைகளிலும் அவர்களால் சாதிக்க முடியும், சாதிக்க தகுதி படைத்தவர்கள் நீங்கள் பெண்கள் என்று அன்றைக்கு ஐயா கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு எல்லா நேரங்களிலும் சொத்துரிமையிலிருந்து எல்லாவற்றிலும் உரிமை கொடுத்ததின் காரணத்தினால் தான் இன்றைக்கு ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அன்பானவர்களே, இப்படி கலைஞர் நமக்கு தந்த அந்த பொக்கிஷங்களை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஏராளமான விஷயங்களை சொல்லலாம். பிறப்பால் நான் ஒரு மலையாளி, தற்பொழுது நான் உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னால் தமிழ் மீதுள்ள ஆர்வம், தமிழ் மீதுள்ள பற்று, மிகப்பெரிய தமிழ் பேச்சாளராக இன்று நானும் உங்கள் அனைவர்களும் வர வேண்டும் என்று உங்கள் அனைவர்களையும் ஆசையோடு கூடி வாய்ப்பளித்த மேடைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.